சிவாய நமக. சதாசிவநாதர் துணையோடு, நல்ல உள்ளங்களின் ஆதரவோடு நித்திய அன்னதானமானது ஆலயத்தில் வழங்காமல் வயதானவர்களும் முடியாதவர்களும் ஆதரவற்றவர்களும் இருக்கு இடம் தேடி நித்திய அன்னதானமானது வழங்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. தற்சமயம் அடியனுடைய தகப்பனார் சிவலோக பதவி அடைந்ததின் காரணமாக 2 மாத காலங்கள் அன்னதானமானது தடைபட்டது. மீண்டும் அன்னாபிஷேக நாளிலிருந்து நம்முடைய நித்திய அன்னதானமானது நடைபெற இருக்கிறது. இப்படிப்பட்ட முடியாதவர்களுக்கு நாம் கொடுப்பதே அன்னதானமாகும். அந்த அன்னத்தை பெற்றவுடனே அந்த உள்ளங்களில் உண்டாகும் மகிழ்ச்சியே சிவபெருமானுக்கு நாம் செய்யும் பெரும் சேவையாகும். எம்பெருமான் துணையோடு நித்திய அன்னதானம் நடப்பதற்கு சதாசிவநாதர் அருள்புரிய.